வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் மண்டல குழுவின் நாற்பத்தி ஒன்னாவது மாதாந்திர சாதாரண கூட்டத்தில் திமு தனியரசு தலைமையில் தொண்ணூத்தி ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றம். பெருநகர சென்னை மாநகராட்சியின் மண்டலம் ஒன்று திருவொற்றியூர் மண்டலத்தில் பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை காலை மாதாந்திர நாற்பத்தி ஒன்னாவது சாதாரண கூட்டம் மாமன்ற உறுப்பினர்கள் அரங்கத்தில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு தலைமையில் பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டல அலுவலர் பத்மநாபன், உதவி செயற் பொறியாளர் பாண்டியன், பாபு, மண்டல வருவாய்த்துறை அலுவலர் ஏ ஆர் ஓ அர்ஜுனன், சுகாதாரத்துறை ஏ ஹெச் ஓ லீனா ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்றது. தமிழ்த்தாய் வாழ்த்துடன் துவக்கப்பட்ட கூட்டத்தில் தீண்டாமை உறுதிமொழி எடுக்கப்பட்டது. தொடர்ந்து திருக்குறளை கூறி குறளின் பொருளை கூறினார் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு. இக்கூட்டத்தில் ஒருமனதாக தொண்ணூத்தி ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள், நிர்வாக பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், மின்சாரத்துறை அதிகாரிகள், வட்டாட்சியர், மெட்ரோ வாட்டர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், போக்குவரத்து துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை அதிகாரிகள், கிராம நிர்வாக அதிகாரிகள் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.